ஆறாம் பாசுரம் இன்று தொட்டும் தோன்ற காரணம். ஆசிரியர் வகுத்த நெறி பிறழாமல் குற்றேவல் செய்பவர் அவர்தம் வசவுக்கு ஆள் ஆவரோ என்னில் இல்லை. காரணம் என் என்னில் ஆழ்வார் உரைத்த நற்பொருளாம் நாரணன் எம்பிரான் உயிரன் போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிர் அவனே என்பது தேறி கண்ணன் எம்பிரான் புகழை சடகோபன் வாய்மொழி கொண்டு புகழ்ந்து ஏத்தும்படி அருளினதாலே. பாடல்.
இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான். குன்றமாடத் திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்வு இலன் காண்மினே.
விளக்கப்பொருள். ஆசிரியருக்குப் பெருமை உள்ளம் உரை செயல் ஆகிற மூன்றும் அவரின் உபதேசம் பெற்ற சீடன் அவர் காட்டின வழியில் இட்ட செயலை உள்ளம் உகந்து இன்பு உண்ணும்படி செய்தல். முதல் இரண்டு வரிகளாலே ஆழ்வார் தமக்கு அளித்த வரத்தை செவ்வனே உகந்து பணிந்து செய்து இன்பம் பெருக்குவதை சொன்னார். இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான். இங்கு எம்பிரான் என்றது பெருமாயன் என்னப்பன் பாவின் இன்னிசை தேவபிரானையே. தொண்டர்க்கு அமுதுண்ணச் சொல்மாலைகள் சொன்னேன் என்கின்ற ஆழ்வாரின் பிரபந்தங்களை வீவில் காலம் இசை மாலைகளேத்தி மேவப்பெற்றேன் என்கிறபடியே காலதத்துவம் உள்ளதனையும் ஆழ்வார் எம்பிரான் கண்ணன் குணங்கள் அவர்தம்மை ஆழங்காற்படுத்தினபடியை எத்திரம் என்று தம் மூர்ச்சித்த வரலாறை கண்ணனும் அவருமான சேர்த்தியின் பொருள்களை பரக்கப் பேசி பாடி ஆடி உழிதரும் பண்ணி இன்புற்றிருக்கும்படி பண்ணினார். கண்ணனும் ஆழ்வார் சொல்மாலைகளின் பொருளை கூட்டி ருசியை பிறப்பித்து தன்னையும் தன் வாய்ந்த சுற்றம் ஆகிற அடியார் குழாங்களையும் அவர்களுக்கு தான் உபகரித்த வரலாற்றையும் புகழ்ந்து ஏத்தும்படி பரக்கப் பேசும்படி அருளினான். குன்றமாடத் திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. குன்றுகளைப் போலே உயர்ந்த மாடங்களை உடைய திருக்குருகூரில் வந்து அவதரித்தவரான ஆழ்வார் பிறர் உபதேசங்களில் ஈடுபட்டு மடமை அறிவின்மையில் மூழ்கிக் கிடந்தவனை சதிருடைமை பெற்று அறிவுடைமையன் ஆக்கின பின்பு அடியேன் பிரான் பெருநிலங்கீண்ட என்னப்பன் பெருமையை ஆழ்வார் சொன்ன விதி மாறாமல் புகழ்ந்து போந்த செயலைக் கண்டு இப்படிச் சொன்னார் ஆழ்வார் ஞான விதி பிழையாமே என்று செய்து போவதைக் கண்டு அடியேன் செயலின் சீர்மை கண்டு அடியேன் குணத்தின் நன்மை தேடி ஆராயாது தன் சீடனாக ஏற்றுக்கொண்டவர் விஷயாந்தரங்களில் போக விடுவரோ? தம் திருவடிகளைத் தவிர புறம் புகழ் அற்றிருக்கிற அடியேனை யானே நீ என்னுடைமையும் நீயே வானே ஏத்தும் அவ்வானவர் ஏரே என்று உபதேசித்தது உயும்படிக்குச் செய்த செயல் இதுவே காண்மின். அடியேனை இகழ்வதற்கு ஒரு குற்றம் இல்லை. இன்னடிசிலொடு பாலமது ஊட்டி எடுத்த என் கோலக் கிளியை உன்னொடும் தோழமை கொள்ளுவன் குயிலே என்றும் பாடும் குயில்காள் ஈது என்ன பாடல் நல்வேங்கடநாடர் நமக்கு ஒரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின் என்றும் கண்ணன் நாமமே குழறிக் கொன்றீர் என்றும் குயிலொடும் கிளியொடும் ஒத்த குற்றேவல் ஆழ்வார் உகக்கும்படி செய்து போந்ததினாலே ஆழ்வார் புகழும்படி உய்ந்தேன் என்கிறார்.